வணக்கம். சமீபத்துல ஒரு செய்தி வெளியாச்சு. இருபத்தி நாலு பாகிஸ்தானி மாலுமிகளோட போன ஒரு எல்பிஜி டேங்கர் கப்பல் மேல இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுவே ஒரு பெரிய நியூஸ் தான் இல்லையா? ஆனா இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த தாக்குதல் பத்தின நியூஸை முதல்ல மறைச்சிருக்காங்க. எதுக்கு, ஏன்? இப்ப பாகிஸ்தான் மினிஸ்டரே இதை கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. இந்த சூழல்ல பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில கையெழுத்தான ஒரு புது பாதுகாப்பு ஒப்பந்தம் இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆக்குதுன்னு நம்ம பார்க்க போறோம். முதல்ல அந்த இன்சிடென்ட் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பேசுவோம். இருபத்தி நாலு பாகிஸ்தானி மாலுமிகளோட ஒரு எல்பிஜி கப்பல் போய்கிட்டு இருக்கு இந்து மகா சமுத்திரத்துல. அப்போ திடீர்னு ஒரு ட்ரோன் தாக்குதல். கிடைச்ச தகவல் படி இது இஸ்ரேலிய ட்ரோனா இருக்கலாம்னு ஒரு சந்தேகம். நல்ல வேளையா அந்த மாலுமிங்க ரொம்ப சுதாரிப்பா வேகமா செயல்பட்டு கப்பல்ல பரவுன தீய அப்போவே அணைச்சிட்டாங்க. ஆனா கதை அதோட முடியல.
முடியல, ஆமா.
தாக்குதலுக்கு அப்புறம் ஏமன் பக்கத்துல போனப்போ ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் அந்த கப்பலை புடிச்சிட்டாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு மாதிரி டிராமாட்டிக்கான ஒரு சீக்வன்ஸ்.
இந்த சம்பவங்களோட வரிசையே ரொம்ப கவனிக்க வேண்டியது. ஆனா நீங்க முதல்ல சொன்ன மாதிரி இதை விட முக்கியம் என்னன்னா, பாகிஸ்தான் அரசாங்கம் இந்த விஷயத்த அப்போதைக்கப்போ வெளிய சொல்லல. அதுதான் இங்க பாயிண்ட். இந்த தாக்குதல் நடந்தப்போ பாகிஸ்தானோட அப்போதைய ராணுவ தளபதி ஜெனரல் ஆசிம் முனீர், அப்புறம் அப்போதைய பிரதமர் ஷேபா ஷெரீப், இவங்க ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான விசிட்டுக்காக அமெரிக்கா போயிருந்தாங்க. சோ அந்த ஹை லெவல் விசிட்ல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அமெரிக்கா கூட பேசுறதுல எந்த சிக்கலும் வரக்கூடாதுன்னு இந்த ட்ரோன் தாக்குதல் விஷயத்த அவங்க வேணும்னே மறைச்சதா தெரியுது.
அப்போ இது ஒரு பிளான்டு டிசிஷன்.
அந்த விசிட் எல்லாம் முடிஞ்சு அவங்க நாடு திரும்பினதுக்கு அப்புறம் தான் பாகிஸ்தானோட உள்துறை அமைச்சரா இருந்த மாசன் நக்வி இந்த தாக்குதல் நடந்துச்சுன்னு அதிகாரப்பூர்வமா வெளியே சொன்னாரு. இந்த தாமதமே பல கேள்விகளை எழுப்புது.
நிச்சயமா ஒரு நாட்டோட கப்பல் தாக்கப்படுது, அதுவும் இன்னொரு நாட்டோட ட்ரோனாலன்னு சொல்லும்போது அதை மறைக்கிறது அது சாதாரண விஷயம் இல்ல. பாகிஸ்தானோட ப்ரியாரிட்டிஸ் அப்போ எங்க இருந்துச்சுன்னு இது காட்டுது. சரி, இந்த சீக்ரசி ஒரு பக்கம் இருக்கட்டும். இஸ்ரேலுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சமீபமா ஒரு மாதிரி நேரடி உரசல் அதிகமா இருக்குன்னு தெரியுதே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஐநால கூட வாக்குவாதம் ஆச்சுன்னு கேட்டேன்.
இஸ்ரேலுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்போதுமே ஒரு மறைமுக பனிப்போர் இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா கொஞ்ச காலமா அது இன்னும் கொஞ்சம் ஓப்பனா நேரடியா தாக்குற மாதிரி மாறி இருக்கு. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் மீட்டிங்ஸ்ல இது நல்லாவே தெரிஞ்சுது. இஸ்ரேல் பிரதிநிதி பாகிஸ்தானை ரொம்ப கடுமையா விமர்சிச்சாரு. குறிப்பா ஒசாமா பின் லேடன் பாகிஸ்தான்ல பல வருஷம் தங்கியிருந்து கொல்லப்பட்டதை சுட்டிக்காட்டி டெரரிசத்துக்கு பாகிஸ்தான் இடம் கொடுக்குதுன்னு குற்றம் சாட்டினார். இதுக்கு பாகிஸ்தானும் பதிலடி கொடுத்தாங்க. ஆனா இந்த திடீர் மோதல் போக்குக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்கு. அதுதான் நீங்க முன்னாடி சொன்னீங்களே, பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில சமீபத்துல கையெழுத்தான ஒரு புது விரிவான பாதுகாப்பு ஒப்பந்தம். அதுதான் இப்போ மிடில் ஈஸ்ட் பாலிடிக்ஸ்ல ஒரு புது டேர்னிங் பாயிண்ட்.
ஏன் அது இஸ்ரேலுக்கு அவ்வளவு பெரிய கவலையை தருது?
அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒப்பந்தம். அதோட பேசிக் ஐடியா என்னன்னா, பாகிஸ்தான் அல்லது சவுதி அரேபியா. இந்த ரெண்டு நாட்டுல ஒண்ணு மேல ஒரு வெளிநாடு தாக்குதல் நடத்தினா அது இன்னொரு நாட்டு மேலயும் நடத்தின தாக்குதலா கருதப்படும்.
அப்போ ஒரு மியூச்சுவல் டிஃபென்ஸ் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு நாடு தாக்கப்பட்டா இன்னொரு நாடு மிலிட்டரி ரீதியா உதவிக்கு வரணும். இது ஒரு மாதிரி நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவ் மாதிரி ஒரு அம்சம்.
சரி சரி.
இந்த ஒப்பந்தம் தான் இஸ்ரேலுக்கு இப்ப பெரிய தலைவலியா இருக்கு. ஏன்னா இஸ்ரேலோட பார்வையில இது வெறும் ரெண்டு நாட்டுக்கு இடையிலான மிலிட்டரி ஒப்பந்தம் மட்டும் இல்ல. இது வந்து வளைகுடா பகுதியோட பாதுகாப்பு சூழல்ல பாகிஸ்தானோட அணு ஆயுத திறனை இன்டைரக்டா உள்ள கொண்டு வருது. பாகிஸ்தான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம் தான். ஆனா அது பெரும்பாலும் சவுத் ஏஷியன் பிரச்சனைங்கிற லெவல்ல தான் பார்க்கப்பட்டுச்சு. பாகிஸ்தான் நேரடியா தலையிடாட்டா கூட சவுதி அரேபியாவுக்கு பின்னால பாகிஸ்தானோட நியூக்ளியர் பவர் இருக்குங்கிற எண்ணமே அந்த ரீஜனோட பவர் பேலன்ஸ மாத்திடும் இஸ்ரேல் நினைக்குது. மத்திய கிழக்குல இஸ்ரேல் மட்டும்தான் நியூக்ளியர் பவர் உள்ள நாடா இருக்கணுங்கிறது அவங்களோட லாங் டேர்ம் பாலிசி. அதனால தான் ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம இவ்ளோ தீவிரமா எதிர்க்கிறாங்க. இப்போ பாகிஸ்தானோட நியூக்ளியர் ஆம்பிகியூட்டி, அதாவது அவங்க கிட்ட இருக்கா இல்லையான்னு அபிஷியலா சொல்லாம ஆனா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்ல, அது சவுதி ஒப்பந்தம் வழியா மிடில் ஈஸ்ட் அரங்குக்குள்ள வர்றத இஸ்ரேல் சுத்தமா விரும்பல. இது அவங்களோட ரீஜனல் டாமினன்ஸ்க்கே சவால்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க Times of Israel, Jerusalem Post மாதிரி முக்கியமான இஸ்ரேலி பேப்பர்ஸ்ல இந்த சவுதி பாகிஸ்தான் ஒப்பந்தம் பத்தி வந்த ஆர்டிகல்ஸ், எடிட்டோரியல்ஸ் பார்த்தா புரியும். அவங்க இது ஏதோ சாதாரணமா பார்க்கல, ஒரு பெரிய செக்யூரிட்டி த்ரெட்டா தான் பாக்குறாங்க.
இது உண்மையிலே ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ஆயிட்டு. இஸ்ரேல் அவங்க ஆங்கிள் இதை பாக்குறாங்க. சரி, இந்த இஸ்ரேலி மீடியா இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கு என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும்னு டிஸ்கஸ் பண்ணதா சொல்றீங்களே, அது எப்படி?
இஸ்ரேலி அனலிஸ்ட்ஸ் வந்து இந்த ஒப்பந்தத்தோட இம்ப்ளிகேஷன்ஸ இந்தியாவோட பெர்ஸ்பெக்டிவ்லயும் பார்த்திருக்காங்க. அவங்க பார்வையில இந்த சவுதி பாகிஸ்தான் ஒப்பந்தம் இந்தியாவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் சிம்பாலிக் சேலஞ்ச், அதாவது ஒரு ராணுவ ரீதியான மற்றும் குறியீட்டு ரீதியான சவாலை ஏற்படுத்துது. பாகிஸ்தானுக்கு சவுதி அரேபியா மாதிரி ஒரு பவர்ஃபுல் கூட்டாளி கிடைச்சிருக்கிறது பாகிஸ்தானை இந்தியாவுக்கு எதிரா இன்னும் கொஞ்சம் தைரியமா செயல்பட தூண்டலாம்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓ, குறிப்பா டெரரிசம் விஷயத்திலயா?
அது ஒண்ணு. பார்டர் தாண்டி வர டெரரிஸ்ட் குரூப்ஸ்க்கு பாகிஸ்தானோட சப்போர்ட் அதிகமாகலாம், அல்லது பாகிஸ்தான் இன்னும் கொஞ்சம் துணிச்சலா செயல்படலாம். ஒருவேளை ஃபியூச்சர்ல இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரா ஒரு பெரிய மிலிட்டரி ஆக்ஷன் எடுத்தா, உதாரணத்துக்கு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி, அப்போ சவுதி அரேபியா இந்த டிஃபென்ஸ் பேக்ட காரணம் காட்டி பாகிஸ்தானுக்கு ஆதரவா வருமா?
அல்லது குறைஞ்சபட்சம் டிப்ளமேட்டிக் பிரஷராவது கொடுக்குமா?
ஆமா, அந்த கேள்வியும் வருது. இது இந்தியாவின் முடிவெடுக்கிற சுதந்திரத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம் அல்லது காம்ப்ளிகேட் ஆகலான்னு இஸ்ரேலி ஆய்வாளர்கள் நினைக்கிறாங்க.
ஆனா இந்த கேம்ல சவுதி அரேபியாவோட ஸ்டான்ஸ் என்ன? அவங்க ஏன் பாகிஸ்தான் கூட இப்படி ஒரு ஒப்பந்தம் போடணும்? அதே நேரம் இந்தியா கூடவும் நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காங்க, இஸ்ரேல் கூடவும் பேக் சேனல் டாக்ஸ்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியமாகுது?
சவுதி அரேபியா இப்போ ஒரு ரொம்ப நுணுக்கமான பேலன்சிங் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்களோட ரீஜனல் எதிரியான ஈரானை சமாளிக்கிறதுக்கும், யெமன்ல ஹூதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நடக்கிற போர்ல அவங்களுக்கு மிலிட்டரி சப்போர்ட் தேவைப்படுறதுனாலையும், பாகிஸ்தானோட எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆர்மியையும் அவங்களோட அந்த இன்டைரக்ட் நியூக்ளியர் கெப்பாசிட்டியும் ஒரு பேக்கப்காக யூஸ் பண்ணிக்க நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா ஒரு பெரிய எக்கனாமிக் பவர், டெக்னாலஜில வளர்ற நாடு. அவங்க கூட பொருளாதாரம், வர்த்தகம், டெக்னாலஜி உறவுகளை பலப்படுத்திக்கிறது சவுதியோட ஃபியூச்சர் growthக்கு ரொம்ப முக்கியம். அதனால இந்தியாவோட உறவையும் அவங்க கெடுத்துக்க விரும்பல. அதே நேரம் அமெரிக்காவோட பிரஷர், அப்புறம் மாறுற ரீஜனல் சூழல் காரணமா இஸ்ரேல் கூடவும் சில மறைமுகமான, பெரும்பாலும் செக்யூரிட்டி, இன்டெலிஜென்ஸ் சார்ந்த தொடர்புகளை ஏற்படுத்திக்க சவுதி முயற்சி பண்றதா தகவல்கள் வருது. இது இன்னும் அபிஷியல் ஆகலனாலும் பேக்ரவுண்ட்ல இது நடக்குதுன்னு பரவலா பேசுறாங்க. சோ சவுதி ஒரே நேரத்துல பல குதிரையில சவாரி பண்ண பாக்குறாங்க. ஈரான், துர்க்கி இவங்கெல்லாம் இஸ்லாமிய உலகத்தோட தலைமைக்கு போட்டி போடுற நேரத்துல சவுதி அரேபியா தங்களை ஒரு வலிமையான சக்தியா, வெறும் எண்ணெய் வளம் மட்டும் இல்லாம பாகிஸ்தான் மாதிரி மிலிட்டரி பவர் உள்ள நாட்டோட ஆதரவு பெற்ற ஒரு சக்தியா காட்டிக்க இந்த ஒப்பந்தம் ஹெல்ப் பண்ணுதுன்னு இஸ்ரேல் கருதுது. இது ஒரு மாதிரி பிரஸ்டீஜ் ப்ராஜெக்டா கூட இருக்கலாம். அதாவது சவுதி கூட இப்படி ஒரு டிஃபென்ஸ் பேக்ட் போட்டதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் எந்த அளவுக்கு வளைகுடா பகுதியோட செக்யூரிட்டி விஷயங்கள்ல தலையிட ரெடியா இருக்கு, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், இதையெல்லாம் இஸ்ரேல் டெஸ்ட் பண்ணி பார்க்க இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. இஸ்ரேல் பொதுவாவே ஷார்ட் டேர்ம் கெயின்ஸை விட லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங்குக்கு பேர் போன நாடு. அடுத்த அஞ்சு, பத்து, ஏன் பதினஞ்சு வருஷத்துல நடக்க போறத மனசுல வச்சு பிளான் பண்ணுவாங்க. அந்த வகையில பாகிஸ்தான மெதுவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வளைகுடா பகுதியோட சிக்கல்களுக்குள்ள இழுத்து விடுற ஒரு பெரிய திட்டத்தோட முதல் அடியா இந்த ட்ரோன் தாக்குதல் இருக்கலான்னு மூலத்தகவல் ஒரு பார்வையை முன்வைக்குது. அதோட தொடர்ச்சியா ஃபியூச்சர்ல மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற பாகிஸ்தானிய சொத்துக்கள், எம்பசி, பிசினஸ் மாதிரி பாகிஸ்தானி கப்பல்கள் அல்லது ஒருவேளை சவுதி மாதிரி நாடுகள்ல பாதுகாப்புக்காக நிறுத்தப்படக்கூடிய பாகிஸ்தானி சோல்ஜர்ஸ் கூட இஸ்ரேலால டார்கெட் செய்யப்படலான்னு ஒரு சாத்தியத்தை இந்த மூலத்தகவல் சொல்லுது.
அடேங்கப்பா.
அதாவது பாகிஸ்தான இந்த ரீஜனல் போட்டியில ஒரு நேரடி பார்ட்னரா ஆக்குறதுக்கான முயற்சி. இது பாகிஸ்தானுக்கு ஒரு வார்னிங்காவும் இருக்கலாம், அதே நேரம் அவங்கள சீண்டி பாக்குற ஒரு வேலையாவும் இருக்கலாம்.